ஒரு அதிசயமான உண்மை, ஐம்பொன் காப்புகள் வெறும் ஆபரணங்கள் மட்டுமல்ல, அவை நம் உடல் வெப்பநிலையை கூட கட்டுப்படுத்தும் என்பது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது.
அது மிகவும் சுவாரஸ்யமான தகவல். இந்த காப்புகளின் தொழில்நுட்ப அம்சங்களை பற்றி மேலும் விவரிக்க முடியுமா?
நிச்சயமாக. இன்றைய நவீன தொழில்நுட்பத்தில் காப்புகளின் உலோகக் கலவை மிகவும் துல்லியமாக கணக்கிடப்படுகிறது. மேலும் இந்த காப்புகளின் வடிவமைப்பில் டிஜி மாடலிங் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. இது மிகவும் துல்லியமான வடிவமைப்புகளை உருவாக்க உதவுகிறது. காலபைரவர் காப்பு போன்ற சிக்கலான வடிவங்களை உருவாக்க இது பெரிதும் உதவுகிறது.
அப்படியென்றால் காலபைரவர் காப்பின் புதிய வடிவமைப்பில் என்ன விசேஷம்?
இந்த புதிய காப்பு நானோ கோட்டிங் தொழில்நுட்பத்துடன் தயாரிக்கப்படுகிறது. இது காப்பின் மேற்பரப்பில் மைக்ரோஸ்கோபிக் அளவில் ஒரு பாதுகாப்பு அடுக்கை உருவாக்குகிறது. இதனால் காப்பின் பளபளப்பு நீண்ட காலம் நிலைத்திருக்கும்.
மேலும் இந்த காப்புகள் அணிபவர்களின் உடல் நலத்தில் ஏற்படுத்தும் தாக்கங்கள் பற்றி ஆய்வுகள் என்ன சொல்கின்றன?
ஆய்வுகளின்படி ஐம்பொன் காப்புகள் நம் உடலின் பயோ எலக்ட்ரிக் களத்தை சமன்படுத்துகின்றன. குறிப்பாக நம் நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்க உதவுகின்றன.
ஆம், ஆயுர்வேத மருத்துவத்தின்படி ஐம்பொன் அணிவது நம் உடலின் இரத்த ஓட்டத்தை சீராக்கி நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது.
இந்த காலத்திலும் இப்படி பாரம்பரிய ஆபரணங்களை பயன்படுத்துவது எவ்வளவு முக்கியம்?
திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள Anbu Impon Chidambaram covering கடையில் புத்தம் புதிய டிசைன்களில் ஐம்பொன் ஆபரணங்கள் வந்திருக்கின்றன. ஒவ்வொன்றும் பாரம்பரிய மற்றும் நவீன பாணிகளின் கலவையாக உள்ளது.
இந்த ஐம்பொன் அணிகலன்களால் ஏற்படும் மருத்துவ பலன்கள் என்னென்ன?
முதலில் இது உடலின் pH அளவை சமநிலைப்படுத்துகிறது. மூட்டு வலி, தலைவலி போன்றவற்றை குணப்படுத்த உதவுகிறது. மேலும் மன அழுத்தத்தை குறைத்து தூக்கத்தை மேம்படுத்துகிறது.
அதனாலதான் நம்ம முன்னோர்கள் குழந்தைகளுக்கு ஐம்பொன் வளையல்கள் அணிவித்தார்கள் போல.
ஆமாம், குழந்தைகளின் வளர்ச்சிக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ஐம்பொன் மிகவும் உதவுகிறது. சருமத்தின் மீது ஐம்பொன் தொடர்பில் இருப்பது பல சரும பிரச்சனைகளையும் தடுக்கிறது.
இந்த கடையை எப்படி தொடர்பு கொள்வது?
ஆம்பூர் பூக்கடை பஜாரில் உள்ள கடைக்கு நேரடியாக செல்லலாம். அல்லது 90921 2027 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். அங்கு அனைத்து வயதினருக்கும் ஏற்ற வகையில் ஆபரணங்கள் உள்ளன.
இந்த தகவல்கள் அனைத்தும் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது.
நண்பர்களே, நம் பாரம்பரிய ஐம்பொன் ஆபரணங்களின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு அதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள்.
பாருங்க, Anbu Impon Chidambaram imitation jewellery போன்ற கடைகள் இப்போ ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் இரண்டிலும் வர்த்தகம் செய்யறாங்க. இது ஒரு ஹைபிரிட் மாடல்.
இந்த மாதிரி மாற்றம் வாடிக்கையாளர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்குது?
முக்கியமா மூணு விஷயங்கள். முதல்ல, 24 மணி நேரம் 7 நாட்கள் ஷாப்பிங். ரெண்டாவது, வீட்ல இருந்தே கம்ப்ளீட் கலெக்ஷன் பார்க்க முடியும். மூணாவது, ஆன்லைன் பேமெண்ட் ஆப்ஷன்ஸ்.
நகை
ஆம், இந்த கடை முழுவதுமாக டிஜிட்டல் வர்த்தகத்திற்கு மாறியுள்ளது. மூன்று முக்கிய அம்சங்கள். முதலில், அவர்கள் வழங்கும் 6 மாதம் முதல் ஒரு வருட வாரண்டி. இரண்டாவது, மல்டி சேனல் மார்க்கெட்டிங் மூலம் சமூக ஊடகங்களில் தீவிர பிரசன்னம். மூன்றாவது, வாடிக்கையாளர் தரவு பகுப்பாய்வு மூலம் தனிப்பயனாக்கப்பட்ட சேவை.
அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.